இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலே ரொம்பவே ஃபேமஸான கே கே நகரில் இருக்க மதுரை பன் பரோட்டா கடைக்கு வந்திருக்கோம். இதோட எக்ஸாக்ட் Location வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா தான் ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து அப்படியே எண்ணெய் தெளிக்க தெளிக்க வந்து அப்படியே பரோட்டா போட்டு சும்மா சூப்பராக கொடுக்குறாங்க, சுட சுட கொடுக்குறாங்க. கிரேவிஸ்லாம் வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து சுட சுட வந்து பன் பரோட்டா வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆறு விதமான கிரேவி, சிக்கன், மட்டன் எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதை டேஸ்ட் பண்ண போகிறோம். என்னென்ன டிஷ்ஷுன்னு சொல்லிடுறேன். இது வந்து சிக்கன் லாலிபாப், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து இது வந்து chops, chicken chops, chicken chukka, அப்புறம் வந்து குடல் கிரேவி, இது வந்து தலைகறி, நாட்டுக்கோழி, சிக்கன் லெக்ஸு, அப்புறம் வந்து காடை, காடை வந்து முழு காடையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு பன் பரோட்டா கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ரெண்டு பன் பரோட்டா சாப்பிட்டு இந்த கிரேவிலாம் நான் சாப்பிட்டேனாவே எனக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிரும். ஸோ அதனால் நான் வந்து கம்மியாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பன் பரோட்டாவில் லைட்டாக வெறும் பன் பரோட்டா நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த லைட்டாக உப்பு கம்மியாக இந்த சா குழம்பு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ஸோ வெறும் இது சாப்பிடும்போதே கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து சிக்கன் சுக்கா கிரேவி வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த மசாலா வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அப்படியே நாக்கில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்ஜினோட ஃப்ளேவர் அப்படியே அவ்வளோ இதாக இருக்குது. பீஸை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ லைட்டாக வந்து பீஸில் இதை வச்சு பரோட்டா வச்சு அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்றோம். உண்மையாலுமே நல்லா இருக்குது சிக்கன் சுக்கா. அடுத்து வந்து லைட்டாக குடல் கிரேவி ட்ரை பண்ணுவோம். பாருங்க, குடல்லாம் அப்படியே அப்படியே நிறையா இருக்குது. ப்ளஸ் வந்து குழம்போட சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பார்ப்போம். நான் வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் லைட்டாக கலந்துட்டேன், பட்டு கொஞ்சம் தனியாக தான் வச்சுருக்கணும். ஸோ பரவாயில்ல. சிக்கன் கிரேவியை விட இந்த குடல் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் டிஃப்ராகவே இருக்குது, இதுக்கும் அதுக்கும் வித்தியாசமாகவே இருக்குது. அருமையாக இருக்குது. அடுத்து தலைக்கறி ஃப்ரெஷ்ஷாக ஒரு இதில் சாப்பிட்டு பார்ப்போம். தலைக்கறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதில் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து ஆனியன் இதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் அந்த மசாலா வந்து இவங்க ஹோம்மேடாக பண்ணியிருக்காங்களாட்டிருக்கு. அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குது. பன் பரோட்டா உண்மையாலுமே அமேசிங்காக இருக்குது. பன் பரோட்டாவோட தலைக்கறி வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் எந்த கிரேவி வேணால் ட்ரை பண்ணலாம், எல்லாமே அமேசிங்காக இருக்குது. ஸோ நான் ஒவ்வொரு கிரேவியாக ட்ரை பண்ணுறேன். பட் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. மூணு டிஷ்ஷும் மூணுமே சாப்பிட்டேன். இப்போ மூணுமே நல்லா இருக்குது உண்மையாலுமே. ஸோ அடுத்து வந்து காடை, இந்த மாதிரி அதான் ஃபுல் காடையே இருக்குது. நான் வந்து லெக் பீஸ் மட்டும் அழகாக எடுத்து சாப்பிட்றேன். அப்படியே உருவினாலே வருது, சாஃப்டாக இருந்திருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. அந்த மசாலாலாம் உள்ளே அப்படியே ஸ்டஃப் ஆகி அப்படியே உள்ளே நல்லா இறங்கிருக்குங்க பாருங்க. ஃபுல்லாக இறங்கி அந்த ஃப்ளே அந்த காடைக்கே அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது. உண்மையுமே அமேசிங்க, சூப்பராக இருக்குது. இந்த இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா அப்படியே கடிக்கும் போது நொறுங்குது. மற்ற ஆட்டு எலும்புலாம் கடிச்சா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து நல்லா முறுக்கு மாதிரி அப்படியே மென்று சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் காடை சாப்பிட்டா ஏகப்பட்ட ஹெல்த், நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா ஐட்டம் வந்து வீட்டு சமையல் முறையில் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உண்மையாலுமே நல்லா இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரியே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி இங்க பாருங்க, நல்லா பெரிய பீஸாக வச்சுருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சும்மா நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஏன்னா என் கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஸோ அவரும் சாப்பிடணும். ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். அப்படியே இழுக்கும் போதே வருது நாட்டுக்கோழி, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நாட்டுக்கோழி வந்து டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா வந்து இவங்க ஹோம்மேடு மசாலா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒவ்வொரு குழம்புக்கும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாலுமே அமேசிங். ஸோ சூப்பராக இருக்குது. எனக்கு இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுது. இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது. ஸோ உங்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ நான் சாப்பிட போகிறேன். So wait. அடுத்தது வந்து அடுத்தது வந்து சிக்கன் லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த ஆயிலெலாம் கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் இருக்குது. மற்ற கடையில் லெக் பீஸ் சாப்பிட்றத விட இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது உண்மையாலுமே.
ஸோ அடுத்து வந்து chicken chops. So chicken chops சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், லெக் பீஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதே போல் அந்த மசாலாலாம் வந்து உள்ளே நல்லா ஃபுல்லாக ஸ்டஃப் ஆகி நான் உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. இந்த மசாலா உள்ளே இறங்கி நல்லாவே வெந்திருக்கு. உண்மையிலே அமேசிங். நாட்டுக்கோழிக்கும் சாப்ஸுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ இதனோட இதனோட மசாலாவும் இதனோட மசாலாவும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் இங்கே பாருங்கள், அப்படியே நெஞ்சு கறியை கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இது வந்து பாருங்கள் லெக் பீஸாக கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து அமேசிங்காக இருக்குது. சிக்கன் லாலிபாப், சிக்கன் லெக் பீஸ்க்கும் லாலிபாப்புக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அந்த மசாலா வந்து சேம் தான். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ஸோ லாலிபாப் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே மாவு மாதிரி இருக்குது. மெல்லும் போது அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படியே ச வயிற்றுக்குள்ளே அப்படியே ச அப்படியே சல்லுன்னு இறங்குது. ஸோ ஃபிஷ் ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ணி மசாலா நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு பண்ணியிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சைடில் மீனில் மீனுக்கு சைடில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சைடில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அம்மாவே மீன் சுட்டாலுமே அந்த சைடில் இருக்கிற அந்த அந்த தோலை மட்டும் உரித்து சாப்பிடுவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாமே மேக்ஸிமம் சொல்லிட்டேன். பன் பரோட்டா வந்து எல்லா கிரேவிக்குமே வந்து சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. நான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா தலைக்கறி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் வந்து சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் பிடிச்சிருந்தது. நான் எல்லா டிஷ்ஷுமே வந்து தனித்தனியாக வாங்கியிருக்கேன். அவங்க வச்சிருக்க எல்லா டிஷ்ஷுமே வாங்கி வச்சிருக்கேன். ஸோ எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் இதெல்லாம் வாங்கலை அப்படின்னா நீங்கள் தனியாக அவங்க வந்து ஸ்பெஷலாக ஒரு கிரேவி கொடுக்குறாங்க. அந்த கிரேவி நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நமக்கு ஒரு குண்டா கொண்டு வந்து வச்சிருவாங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஆக்சுவலாக பன் பரோட்டா வந்து நல்லா குழம்பு ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் அது மாதிரி ட்ரை பண்ணுறேன். நல்லா ஊற வச்சாச்சு. ம் சூப்பராக இருக்குங்க. கிரேவி வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவியும் வந்து சிக்கன் கிரேவி கொடுக்குறாங்க. கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதனோட எக்ஸாக்ட் Location வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இதே மாதிரி வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சவுத் இந்தியன் ஸ்ட்ரீட் ஃபுட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye. நான் உங்களோட பன் பரோட்டா வந்து ஸ்பெஷல் பற்றி என்னன்னு சொல்லுங்க. அப்படி
பன் பரோட்டா மத்தியானம் ரெண்டு மணிக்கு பால், முட்டை, ஜீனி இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருவாங்க.
ஆ ஆ ஆ
அதை அஞ்சரை மணிக்கு மேலே எடுத்து வீசுவாங்க. அது நல்லா எண்ணெயில் போட்டு வேக வைக்கும் போல் வீசும் போதில் நல்லா பன்னு மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
ஆ சரி சரி. எத்தனை வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கேன்?
இது இருபத்தி ஏழு வருஷமாக இருக்கும் இந்த ஹோட்டலு.
இருபத்தேழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். என்னென்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பன் பரோட்டா வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ
அப்புறம் எக்ஸ்ட்ரா குழம்பு, கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவி, காடை கிரேவி, கோழி சுக்கா கிரேவி, மட்டன் கிரேவி, தலைக்கறி கிரேவி, குடல் குழம்பு,
என்னென்ன கிரேவிங்கண்ணா? ஆ ஆ ம் ஆ ஓகே ஓகே.
ஈரல் கூட்டு, மூளை ரோஸ்ட்டு.
ஆ
இது ரேட்டு வந்து ஒரு பரோட்டா பதினஞ்சு ரூபா ஒரு பீஸு. சிக்கன் மட்டன் எல்லாமே தொண்ணூறுரூவா, இந்த நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ம் மற்ற வேறு எதுவும் ஐட்டம் பண்ணுறீங்க?
வேறு கறி தோசை இருக்குது, அது நூற்றி முப்பது ரூபா.
இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ்னால் பன் பரோட்டா. வேறு ஏதாவது ஸ்பெஷல் இருக்குங்களாங்கண்ணா?
பன் பரோட்டா அவ்வளோதான். பன் பரோட்டா தான் எல்லோரும் விரும்பி கேட்பாங்க.
Okay okay. கடையோட டைமிங் என்னங்கண்ணா?
Six to twelve. இது வந்து அண்ணா நகரும் கே கே நகரும் ஊடால
ஆ
பாண்டிகோயில் ரோடுன்னு சொல்லுவாங்க, தொண்டி ரோடுன்னு, அதில் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆவின் பால் பண்ணை அருகில் இருக்குது.